வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பாராளுமன்ற தேர்தல் எப்போ வந்து நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, வரக்கூடிய ஜனவரி எட்டாம் தேதி மிக முக்கியமான ஆலோசனை வந்து நடத்த போகிறாங்க. இந்த ஆலோசனைக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலை எப்போ வந்து தொடங்குறது, எத்தனை கட்டங்களாக நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்கு. இன்னும் மூணு மாசம் தான் தேர்தல் வரப்போகுது. இன்னும் தமிழ்நாட்டில் யார் யார் எந்தெந்த கூட்டணியில வந்து இருக்க போறாங்க, எத்தனை போட்டி வந்து நடக்க போகுது, இருமுனை போட்டியா மும்முனை போட்டியா அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. திமுகவுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அங்கிருந்து எந்த கட்சியும் வெளியே வர மாதிரி தெரியல. ஓகே, இப்போ அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்ன பிளான் பண்ணாங்கன்னா, பாஜகவுடனான கூட்டணியை வந்து நம்ம நிப்பாட்டிட்டோம், பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம விலகிட்டோம் அப்படின்னா பல கட்சிகள், திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் நம்ம பக்கம் வந்து சேர்ந்துருவாங்க. திமுக கூட்டணியில இல்லாத, பாஜக கூட்டணியில இல்லாத நிறைய பேரும் நமக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு இபிஎஸ் வந்து நினைச்சாரு. ஆனா அது வேலைக்கு ஆகல. யாருமே இன்னும் அதிமுக கூட்டணியில வந்து சேரல அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து பார்க்கிறோம். டைரக்டா கூப்பிட்டு கூட பார்த்துட்டாங்க. காங்கிரஸுக்கு கூட்டணிக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு கூப்பிட்டு கூட பார்த்துட்டாங்க. ஆனா ஐந்து பர்சன்டேஜ் கூட வாக்கு வங்கி இல்லாத காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திறந்து இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டயலாகை வந்து விட்டுருக்காங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜக அதிமுகவுடைய கூட்டணி சேருமா, மறுபடியும் சேருமா அப்படிங்கிற கேள்விகள் முன் வைக்கப்படுது. ஏன்னா இப்போ வரைக்கும் பாஜகவுடைய மேலிடம் அதிமுக தலைவர்களையோ இல்லை தமிழக பாஜகவுடைய நிர்வாகிகள் அண்ணாமலை அவர்கள் உட்பட யாருமே அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணல. அதிமுக தான் பாஜகவை விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்களே தவிர பாஜக எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கல. பாஜகவுடைய மேலிடம் இது தொடர்பாக அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக நிர்வாகிகள் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ தமிழக பாஜகவுடைய தொண்டர்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி வந்து அமைச்சிச்சு. ஆனா பாஜகவுக்கு எந்த தொகுதியும் கிடைக்கல. இப்ப இப்பையும் அதிமுகவோடு நம்ம வந்து கூட்டணி அமைக்காம தேர்தலை வந்து சந்திச்சோம் அப்படின்னா கூட்டணி தொகுதி வந்து கிடைக்கலாம், இல்ல தொகுதி கிடைக்காம கூட போகலாம். ஆனா கிடைக்காம போச்சு அப்படின்னா கூட வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை நம்பி தான் பாஜக அப்படிங்கிறது இல்லை. தமிழ்நாடு இல்லாமையே பாஜகவுக்கு அவங்களுக்கு தேவையான தொகுதிகள் வந்து கிடைச்சிரும். வரக்கூடிய சர்வே முடிவுகளை பார்க்கும்போது முன்னூறுக்கும் அதிகமான தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல மும்முனை போட்டியே இருக்கட்டும், பாஜக தலைமையிலான ஒரு அணியை வந்து உருவாக்கி, பாஜக தலைமையில மூன்றாவதாக ஒரு பெரிய ஒரு அணியை வந்து உருவாக்கி திராவிட கட்சிகளுக்கு திமுக அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு டஃப்பை வந்து நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் பாஜக தொண்டர்களுடைய முடிவை பாஜக மேலிடம் எடுத்தா அது சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த நிலைமை இன்னைக்கு தமிழக பாஜகவுக்கு இல்லை. இன்னைக்கு தமிழக பாஜக டபுள் டிஜிட்டுக்கு மேல அவங்க கிட்ட வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறத என்னால உறுதியா வந்து சொல்ல முடியும். அண்ணாமலையுடைய வரவுக்கு பிறகு பெரிய ஒரு எழுச்சி தமிழக பாஜக வந்து சந்திச்சிருக்கு. அவருடைய பாத யாத்திரைக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இப்பயும் அதிமுகவோடு பாஜக மறுபடியும் கூட்டணி போனாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்ப வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக ஒருவேளை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள மறுபடியும் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வந்து என்டிஏக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த நாற்பது பர்சன்டேஜ் வாக்குல எல்லாமே எங்களுடைய வாக்குகள் தான், எங்களுக்கு ஆதரவான ஓட்டுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அப்படியே வந்து மாத்துவாங்க. அப்ப பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி எவ்வளவு அப்படிங்கிறது தெரியாமையே போயிடும். அப்ப பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி எவ்வளவு சதவீதம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில இந்த தேர்தலை பாஜகவுடைய மேலிடம் பயன்படுத்திக்கிட்டா அவங்களுக்கு சூப்பரான ஒரு முடிவாக இருக்கும். இப்ப எங்க கிட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட வாக்குகள் இருக்கு, எங்க கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்தா இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல எங்களால வாக்குகள் வாங்க முடியும் அப்படின்னு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் bjpக்கு எளிமையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏன்னா இப்ப இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இல்லாம பாஜக தலைமையிலான அணி வந்து வாக்குகளை வாங்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக மூன்றாவது இடத்திற்கு வந்து தள்ளப்படும். அப்படி தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு முனை இருமுனை போட்டி தான், ஒன்று திமுகவா இல்லை வந்து பாஜக தலைமையிலான அணியா அப்படிங்கிற இருமுனை போட்டி தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப அதற்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல பாஜக வந்து இருக்காங்க. அதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை தமிழக பாஜக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமா பாஜகவுடைய தொண்டர்களுடைய கருத்து ஒரே கருத்து தான், திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம், ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள் தான் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, திமுக அதிமுகவோட கூட்டணி வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடைய தொண்டர்களுடைய கருத்து, பிரதானமான பிரதானமாக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய கருத்து அதுவாக தான் இருக்கு. பாஜகவுடைய மேலிடம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆந்திராவுடைய முதலமைச்சர் ஜெகன் மோகன் ரெட்டி அவர்களுடைய சகோதரி ஒய் எஸ் சர்மிளா அவர்கள் இன்னைக்கு வந்து மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் மற்றும் ராகுல் காந்தி அவர்கள் முன்னிலையில காங்கிரஸ்ல வந்து சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா அப்படிங்கிற கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை காங்கிரஸோட இணைத்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த நீதிமன்ற காவல் பதினாலாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஜனவரி பதினொன்னாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட மிக முக்கியமான டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. என்ன டிமாண்டு? தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அப்படிங்கிற பகுதியில விவசாய நிலத்துல உட்காந்து மது அருந்தி கொண்டிருந்த ஒரு கும்பலை வந்து விவசாயி சரவணன் அப்படிங்கிற விவசாயி வந்து கேட்டிருக்காரு. எதுக்காக எங்களுடைய நிலத்துல, விவசாய நிலத்துல வந்து உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே அந்த கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கத்தினால எடுத்து குத்தி அந்த விவசாயி சரவணனை வந்து படுகொலை வந்து பண்ணியிருக்காங்க. இதுல பத்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வந்து சிறார்கள் அப்படிங்கிறது வேதனைக்குரியது அப்படின்னு இப்ப அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இப்பதான் பல்லடத்துல வந்து வீட்டு வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து வந்து தண்ணி அடிச்சவங்கள தட்டி கேட்டதுனால அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைவருமே படுகொலை செய்யப்பட்டாங்க. இப்ப சமீபத்துல பல்லடத்துல வந்து நடந்துச்சு. இன்னும் அந்த சோகமே இன்னும் வந்து முடியல. அதுக்குள்ள இப்ப இன்னொரு ஒரு சோகத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. திமுக வந்து திமுக அரசாங்கம் டாஸ்மாக்ல மது விற்பனை செய்வதற்கு டார்கெட்டை வந்து பிக்ஸ் பண்ணி மது வந்து விற்பனை வந்து செய்யறாங்க. அப்படிப்பட்ட திமுக அரசாங்கம் இது மாதிரி விவசாய நிலம், குடியிருப்பு பகுதிகளில் உட்காந்து மது அருந்தக்கூடிய கும்பல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மீது ஆக்ஷன் எடுப்பதற்கு, அதனை தடுத்து நிப்பாட்டுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ வந்து எடுக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதனால இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைத்து மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து இந்த விவசாய நிலம், குடியிருப்பு பகுதிகள் போன்ற இடங்கள்ல உட்காந்து மது அருந்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய மாநில தலைவர் டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.